நாங்கள் தேங்காய் சின்னம் கிடைச்சாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம். மாங்காய் தக்காளி கொடுத்தா கூட, வெங்காயம் கொடுத்தா கூட நாங்கள் தான் ஜெயிப்போம். அப்
இத்தனை வருஷமாக நம்ம ஃபஸ்ட்டு மாடு பிடிச்சோம், அப்போல்லாம் ஒன்றுமே சொல்லலை. இந்த தடவை நம்மளுக்கு ஒரு போட்டி ஆயிடுச்சு, இந்த தடவை அறிவிச்சிருக்காங்க.
லஞ்சத்துலையும் ஊழல்லையும் மாட்டிக்கிட்டு போய் இதனால் போய் தமிழகத்தை போய் மண்டியிட வைக்கிறாங்க, கூட்டணிக்கு போகிறாங்க.
இன்னும் நான் அந்த பையன் எனக்கு சமமாக பிடிச்ச பையன், நான் பிடிச்சி வந்த ஒரு மாடை ஏறி பிடிச்சான். நான் அவன் மாடு பிடிச்சிட்டு போயிட்டான். திரும்ப வந்துக்கிட்டு இருக்கப்ப நான் பிடிச்சி வர்றதை பார்த்துட்டு இடையில வந்து பிடிச்சி என்னை அந்த மாட்டில் கணக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்றக்காண்டி
நான் பார்த்துக்கிட்டு இருந்த ஆசிரியர் வேலையவே அவரை பார்த்த நிமிடத்திலே நான் விட்டுட்டேன். அதை விட்டுட்டு நான் வாங்கிட்டு இருக்க சம்பளத்தையும் உதறிட்டு நான் மு முழு முதல் மக்கள் பணிக்காக என்னை அர்ப்பணிச்சிருக்கிறேன்.
மா மாடை வச்சு போட்டி போடுறாங்க. மனுஷனை மிஞ்சின மாடு எதுவுமே கிடையாது. மனுஷன் நினச்சா மாடை பிடிக்கணும்னு நினச்சா பிடிப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் சாதிக்கணும்னு நினச்சா அந்த விஷயத்தை சாதிக்காமல் இருக்க முடியாது மனுஷனால். அது மாதிரி தான் மனுஷனை மிஞ்சின மாடு எதுவுமே கிடையாது.
நாங்களும் தெளிவாக இருக்கோம், எங்கள் தலைவரும் தெளிவாக இருக்கோம். இது போதும் எங்களுக்கு வெற்றி பெறதுக்கு. யார் கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை.
ஏன்னா அவங்க அந்த சாமி நம்மளுக்கு வழி விட்டனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். நான் வந்து பொதும்பு பிரபாகரன். இந்த மாதிரி பாலமேடு ஜல்லிக்கட்டில் தான் சிறந்த மாடுபிடி வீரர்னு இதுவரை ஆறு முறை சிறந்த மாடுபிடி வீரர்னு பாலமேட்டில் மட்டுமே வாங்கியிருக்கேன். இந்த தடவை சேர்த்து ஆறாவது ஆறாவது முறை. இரு பேரும் சமமாக பிடிச்சிருந்தோம். சமமாக பிடிச்சதில் குலுக்கல் முறைன்னு சொல்லி போட்டு காருக்கு தான் குலுக்கல் முறை போட்டாங்க. காரா பைக்கான்றதுக்கு தான் போட்டிருக்காங்க. ஏன்னா நம்மளை பொறுத்தளவு எல்லாருமே சிறந்த மாடுபிடி வீரர்கள் தான் அப்படின்னால நம்ம அப்படி எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுத்ததில் நம்மளுக்கு செகண்ட் ப்ரைஸ்ன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. எந்த டைம் இல்லாமல் இந்த டைம் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு எடுக்கணுன்ற ஒரே குறிக்கோளோடு வந்தோம். இதனால் வரையும் நான் அசால்ட்டாக வாங்கியிருக்கேனே, ச மாடு பிடிச்சிருக்கேன். ஆமாம், ஹாட்ரிக்கெலாம் எடுத்திருக்கேன். அப்புறமா இந்த மாதிரி ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி நீ நல்லா பிடிச்ச தம்பி, உனக்கு தான் கொடுக்கணும்னு எங்களோட ஆசை, எங்கள் கட்சியிலேருந்து எல்லாருமே உனக்கு தான் சொன்னாங்க, இந்த மாதிரி தம்பி நல்லா மாடு பிடிப்பான், அவனுக்கு தான் கொடுக்கணும். இது நாள் வரை ஆறு முறை யாருமே அந்த இதை பண்ணியிருக்க முடியாது. பதினேழுலேருந்து விளாண்டுட்டு இருக்கேனே. ஆமாம், தடை நீங்கின அடுத்த அடுத்த நாள்லேருந்து அடுத்த வருஷத்துலேருந்து நான் விளாண்டுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஆறு முறை எடுத்திருக்கேனே. ஆறு முறையுமே பாலமேட்டில் தான். ஒரு தாட்டி ஹாட்ரிக்காக எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு தடவை விட்டுட்டு அடுத்த ஒரு தாட்டி ஃபஸ்ட் எடுத்தேன். அடுத்து தேர்டு ப்ரைஸ் வாங்கினேன். இப்போ திரும்ப ஃபஸ்ட்டு ப்ரைஸ். பாலமேடு ஏதாவது மூணு மூணு ஊரில் ஏதாவது ஒன்றில் தானே இறங்க முடியும். சூஸ் ஏன்னா மூணில் ஏதாவது ஒன்றில் தான் கலந்துக்கிற முடியும். அப்படின்னால நம்மளுக்கு எனக்கு பிடிச்சது என்னென்னா, இப்போது உங்களுக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குல்ல, இந்த வண்டியில் போனால் நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகும், இந்த இடத்து இந்த இந்த மாதிரி போனால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னால எனக்கு பாலமேடு போனால் எல்லாமே கூடி கை கூடி வரும் அப்படின்றது எனக்கு. தூரம் வேறண்ணே, தூரம் வேறன்னா அதெல்லாம் எவ்வளோ தூரம்னாலும் போகணும். ஏன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர்லாம் போய் மாடு பிடிச்சிருக்கோம். மாடு பிடிச்சி அங்கேயும் சிறந்த மாடு பிடிக்கிறெல்லாம் வாங்கியிருக்கோம். அப்படின்னா இந்த மஞ்சமலை சாமியை நம்ம முழுசாக நம்பணுண்ணே. ஏன்னா அவங்க அந்த சாமி நம்மளுக்கு வழி விட்டனால தான் நான் இந்த இடத்துல இருக்கேன். ஏன்னா எவ்வளவோ பேர் மாடு பிடிச்சிருக்காங்க அந்த அந்த ஊரில். அவங்க வந்து இவ்வளோ தொடர்ச்சியெல்லாம் பிடிச்சதே கிடையாது, இந்த இடத்துக்கு கொண்டு போனதும் கிடையாது. அப்போ நம்மளை அந்த சாமி கொண்டு போகுதுன்னா அந்த சாமியை முழுசாக நம்பினோம், முழுசாக நம்பி போனோம். அந்த இடத்துல நம்மளை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு.
அதனால தான் நம்ம பாலமேடு சூஸ் பண்ணுவோம்ண்ணே. எப்போவுமே பசங்களே சொல்லுவாங்க, நானே வெளியில் எங்கேயா போய் மாடு பிடிப்போம்னு சொன்னாலும் பசங்களே சொல்லுவாங்க, அண்ணே நம்மளுக்கு வாய்ச்சது எல்லாமே பாலமேட்டில் தான் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும், நம்ம அதனால் என்ன நடந்தாலும் நடக்கட்டும், அன்றைக்கி மாடே பிடிக்கலனாலும் நம்ம நல்லபடியாக போயிட்டு வருவோம் அப்படின்றது பாலமேட்டுக்கு போயிட்டு வருவோம்னே அப்படி சொல்லி ஃபுல்லாக பாலமேடு தான். இன்னொன்று, அந்த பையன் எனக்கு சமமாக பிடிச்ச பையன், நான் பிடிச்சி வந்த ஒரு மாடை ஏறி பிடிச்சான். நான் அவன் மாடு பிடிச்சிட்டு போயிட்டான். திரும்ப வந்துக்கிட்டு இருக்கப்ப நான் பிடிச்சி வர்றதை பார்த்துட்டு இடையில வந்து பிடிச்சி என்னை அந்த மாட்டில் கணக்கு சேர்க்கக்கூடாது அப்படின்றக்காண்டி ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்கண்ணே. கமிட்டி வந்து நம்மளுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட் பண்ணாங்க. அதிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் உள்ளே இறங்குறப்ப என் பேரை சொல்லி கூப்பிடுவாங்க, பிரபா வந்துட்டியாப்பா, வா வா வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மஞ்சமலை துணை இருப்பாருன்னு அவரே வாயை திறந்து சொன்னார்.
ஆமா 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 ஒவ்வொரு தடவையும்
நம்ம நினச்சதை அவர் சொல்கிறாரு அப்படின்னும் போது சாமியே சொல்ல வச்சிருக்கு அப்படின்றது தான் ரொம்ப சந்தோஷம்.
அப்போ சப்போர்ட் இருக்கு கமிட்டி சைடு வந்து.
ஆ கமிட்டியிலேருந்து நம்மளுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே, கடவுள் இன்னைக்கு கொடுத்தது ரெண்டாவது ஓகே.
கடவுள் கொடுத்தது. ஆமாண்ணே, இன்றைக்கி என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும் அப்படின்றதுல உறுதியாக இருந்தேன். இந்த நாள் வரையும் நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஊரில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருப்பேனே. இருபத்தஞ்சி ஊரில் ஃபஸ்ட்டு மட்டுமே இருபத்தஞ்சி ஊரில் வாங்கியிருப்பேன். அப்படின்னால டஃப்பாக இருந்ததுன்னா இந்த வருஷம் பாலமேட்டில் மட்டும்தான். மனுஷனை மிஞ்சின மாடு எதுவுமே கிடையாதுண்ணே. மா மாடை வச்சு போட்டி போடுறாங்க, மனுஷனை மிஞ்சின மாடு எதுவுமே கிடையாது. மனுஷன் நினச்சா மாடை பிடிக்கணும்னு நினச்சா பிடிப்பாங்க. இப்போ ஒரு விஷயம் சாதிக்கணும்னு நினச்சா அந்த விஷயத்தை சாதிக்காமல் இருக்க முடியாது மனுஷனால்.
உள்ள இறங்கிட்டா எல்லா எல்லா மாடும் ஒன்று தான் இருக்கும்.
அது மாதிரி தான் மனுஷனை மிஞ்சின மாடு எதுவுமே கிடையாது. ஆனால் பல பேர் மாடை வச்சு போட்டி போட்டு மாடை ரொம்ப இது கஷ்டப்படுத்துகிறாங்க. அது கொஞ்சம் சங்கட்டமான விஷயமா இருக்குது.
ஸ்டேடியம் இல்லை,
இல்லைண்ணே, ஸ்டேடியம் வந்து கட்டினது நல்ல நல்ல ஒரு முறையாக தானே இருந்துச்சு. ஏன்னா வீரர்கள் எப்படினாலும் பிடிச்சிக்குவோம்னே, ஒன்றும் பிரச்சனை. மாட்டுக்காரங்க தானே ரொம்ப சிரமப்படுவாங்க. இப்போ அந்த ஸ்டேடியம்ன்றனால ரொம்ப ஈஸியாக இருக்குது எல்லா பேத்துக்குமே. பொறுமையாக எந்த ஒரு முதல் நாளே ஏற்றிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. ட்ரெடிஷ்னலாக அந்த இதில் இன்னொரு இடத்துல நடக்குதுன்னா அங்கே நாங்கள் முத நாளே போகணும், ஒரு நாளைக்கு முன்னாடியே போகணும், அப்படிலாம் இருக்குது. இங்கே வந்து அப்படி கிடையாது. ஏன்னா வருஷப்படி தான் போகும், நீட்டாக நடக்குது, மாட்டுகளுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இருக்கனால நல்ல ஒரு விஷயமா தானே இருக்குது.
ஸ்டேடியம் நல்லா தான் நினைக்கிறீங்க?
நல்லா தானே இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆச்சா, இத்தனை வருஷமாக நம்ம ஃபஸ்ட்டு மாடு பிடிச்சோம், அப்போல்லாம் ஒன்றுமே சொல்லலை. இந்த தடவை நம்மளுக்கு ஒரு போட்டி ஆயிடுச்சு, இந்த தடவை அறிவிச்சிருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்ப்போனே. கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரி, நெக்ஸ்ட் இயர் இல்லை கொடுத்துட்டாங்களா?
நம்மளோட கருத்தை வைப்போம்ண்ணே. ஏன்னா இதுக்கு முன்னாடி
அலங்காநல்லூர்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்துட்டாங்களே,
கொடுத்து கொடுத்துட்டாங்களே, தெரிலண்ணே, அது என்னன்னு என்ன ஒன்றும் தெரில. ஆ சரிண்ணே சரிண்ணே, கண்டிப்பாக கண்டிப்பாக வின் பண்ணி வேலையோட வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணுவோண்ணே.
கொடுத்துட்டாங்க. சரி, நெக்ஸ்ட் இயர்
ஊக்குவிக்கும். அடுத்தடுத்து வர வீரர்களுக்கு இது வந்து ஒரு இதாக இருக்கும். எதிர்பார்த்து பிடிப்பாங்க. அடுத்தடுத்து வர வீரர்களுக்கு இது ஒரு எதிர் எதிர்பார்ப்பாக இருக்கும்.
எங்க?
போன வருஷம் காயம்பட்டுருச்சு, வெளில வந்துட்டேன்.
சரி சரி. இதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரைஸ் எதில், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எதில் வாங்கிருக்கீங்க? எந்த அலங்காநல்லூர் தான் கண்டினியூவா?
அதுக்கு முன்னாடி அலங்காநல்லூரில் எடுத்திருக்கேன். ம்
வேற எதுலையும் பாலமேடு அவனியாரம் கலந்துக்க மாட்டீங்களா?
பாலமேட்டில் எடுத்திருக்கேன்.
கலந்துட்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுத்திருக்கேன்.
இருபது கலந்துட்டீங்களா? அதில் ப்ரைஸ் வாங்கினீங்களா?
ஆ ஃபஸ்ட்டு தான் அங்கேயும். நம்ம மாடு பார்த்தெல்லாம் பிடிக்க மாட்டோம்னே, நம்ம பேச்சில் வர மாடை பிடிப்போம், அவ்வளோதான்.
இல்லை இந்த வருஷம் இல்லை எந்த வருஷம்னா சொல்ல முடியுமா?
அண்ணா எல்லா மாடும் டப்பாக தானே இருக்கும்.
எல்லா மாடும் டப்பா தான் இருக்கு, எல்லா மாடும்.
எல்லா மாடும் டஃப் தான்றீங்க. இல்லை, செல்ல மாடை பார்த்தா ஒதுங்கிடுறாங்களே மக்கள், ஃபுல்லாக உள்ள நிற்கவே மாட்றாங்க.
அது ஒரு ஒரு ஆள் மாடு பார்ப்பாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம வர பேச்சில் வர மாடை பிடிப்போம், அவ்வளோதான்.
அப்படி ஸ்பெசிஃபிக்காக இது கஷ்டமான மாடு அப்படிலாம் கிடையாது.
எங்களுடைய கட்சியின் சார்பாக இந்த பரிசை வந்து தம்பி பிரபா அவர்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். சிறந்த மாடுபிடி வீரர். அதை நாங்கள் எல்லாம் களத்தில் அங்கே அவர் விளையாடுறதை நாங்கள் இங்கேருந்து பார்த்தோம். அதற்காக ஒரு குழு அமைச்சு அவருடைய விளையாட்டை கண்காணித்தோம். அதன் மூலமாக நாங்கள் தேர்வு செய்தது தம்பி பிரபா அவர்களை. அவருக்கு இன்றைக்கி இந்த பரிசை கொடுத்து மகிழ்கிறோம். எங்களுடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட வீர விளையாட்டுகளையும் மக்களோட பொதுமக்களோட கலந்து நிறைய நிகழ்ச்சி செய்ய சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி மதுரை பகுதியில் தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்களுடைய அறிவிப்பான இரண்டு சக்கர வாகனம் ஒவ்வொரு வீட்லையும் கட்டாயம் இருக்கணும்னு சொன்னதை ஒரு மையமாக வச்சு இந்த பரிசை நாங்கள் மனசில் கொண்டு வந்து இதை ஏற்பாடு பண்ணோம். அதை இன்றைக்கி நிறைவேற்றி காட்டியிருக்கோம். தம்பி பிரபா அவர்கள் அந்த முதல் வண்டியை பெற்றதை தமிழ்நாட்டுக்கே அது ஒரு பெருமையான விஷயந்தான். நாங்களும் அதை கொடுக்கறதுல பெருமை அடைகிறோம். இதே போல் மதுரையில் தொடர்ந்து எங்களுடைய தளபதி அறி அறிவிக்கக்கூடிய எந்த திட்டமாக இருந்தும் மதுரை ஒரு முன்னோடியாக இருக்கும். அடுத்து சொல்லியிருக்கிறாரு, வீடு கட்டி தருவோம், அனைவருக்கும் வீடு இருக்குன்னு சொல்லி. அதே போல் முதல் வீடு மதுரையில் தான் அமைக்கணுன்றதில் நாங்கள் ஒரு போட்டி மனப்பான்மையோடு எங்களுடைய அத்தனை தலைவர்களும் காத்திருக்கோம், அத்தனை தொண்டர்களும் காத்திருக்கிறோம். இறங்கி வேலை செய்வோம். வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஃபண்டு இல்லைன்னு சொல்லி கதை விட்றாங்க, பெரிய பெரிய மாளிகை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம். எவ்வளோ சிரமப்பட்டுனாலும் எங்களுடைய தளபதியோட வாக்குறுதிகளை வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே நாங்கள் நிறைவேற்றி முடிக்க பார்ப்போம். கண்டிப்பாக மக்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க. எப்படி மிகப்பெரிய ஒரு தலைவர் உருவாகிறாங்கன்னா மிகப்பெரிய லட்சியங்கள் இருக்கணும். அப்படிப்பட்ட லட்சியம் எங்கள் தளபதிக்கு இருக்குன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரோட நோக்கம் மிகப்பெரிய வேலையை விட்டுட்டு இதுக்கு வந்திருக்கிறார். அவரோட சம்பளம் என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்காரு அப்படின்னா அப்போ அவரோட நோக்கம் லட்சியத்தை நம்ம பார்க்குறோம். உயர்ந்த லட்சியம். அந்த லட்சியத்தை அடைவதற்காக நாங்கள் எல்லாம் அவரோட கூட நிற்போம். இதே போல் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அவர் கூட இருப்போம். கண்டிப்பாக வெற்றி அடைவோம். இது அதற்கான ஒரு முதல் படி. அவ்வளோதான் நான் இதில் சொல்லிக்கிறேன். நன்றி. மதுரையை சார்ந்தவர், அடிமட்ட தொண்டராக நான் இப்போ இணைஞ்சிருக்கேன். நான் எங்களோட தளபதி முன்னாடி இந்த கட்சியில் இணைஞ்சேன். தொடர்ந்து இந்த பணியை செய்ய விரும்புகிறேன். நான் பார்த்துக்கிட்டு இருந்த ஆசிரியர் வேலையவே அவரை பார்த்த நிமிடத்திலே நான் விட்டுட்டேன். அதை விட்டுட்டு நான் வாங்கிட்டு இருக்க சம்பளத்தையும் உதறிட்டு நான் மு முழு முதல் மக்கள் பணிக்காக என்னை அர்ப்பணிச்சிருக்கிறேன். இதை நான் தளபதிட்டே தெரிவிச்சிட்டேன். என்னுடைய இந்த வேலை தொடரும் நிச்சயமாக. இது மாதிரி விளையாட்டுகள் மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ பொது காரியங்கள் இருக்குது. இந்த தமிழகத்தை தூய்மைப்படுத்த வேண்டியிருக்கு. ஒவ்வொன்றிலையும் என்னுடைய கரமும் அதில் எங்கள் தளபதியோடு இணைஞ்சு போகும்னு நான் உறுதி கொடுக்குறேன். கண்டிப்பாக அவங்க அழைப்பாங்களோ அழைக்கலையோ, எங்களை மாதிரி ஆட்கள் எல்லாரையும் இருக்கிற இடத்த இருக்கிற கிடைச்ச வாழ்க்கை போதும்னு இருந்துட்டோம்னா அப்படியே இந்த சமுதாயம் இதே நிலைமையில் இருக்கும். குறை மட்டும் சொல்லிக்கிட்டு இருப்போம், பெட்டிஷன் மட்டும் எழுதி போட்டுட்டு இருப்போம். ஆனால் அதை தீர்க்கறக்கா நாங்களே இறங்கி வந்துட்டோம். ஏன்னா இந்த சமுதாயத்தில் ஐம்பது ஆண்டு காலம் நான் வாழ்ந்துருக்கிறேன். நாற்பத்தி ஒம்பது வயசு முடிந்து ஐம்பது வயசு தொட்டுட்டேன். எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டோம். தீர்வு எங்கேயும் உடனே வழங்கப்படுறது இல்லை. எங்கள் தளபதி மட்டும்தான் அவருடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறாரு, உடனுக்குடன் மக்களின் பிரச்சனை நேரடியாக தீர்க்கப்படும்னு. இன்னொன்று நான் இங்கே ஒன்றை சொல்லிக்க விரும்புகிறேன். எங்களுடைய தேர்தல் அறிக்கை என்ன, கொள்கை என்னன்னு சொல்லி எல்லாரும் சின்னத்தனமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் உண்மையை சொல்கிறோம். புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் என்ன சட்டத்தை கொண்டு வந்தாரோ, அரசியலமைப்பு சட்டத்தை கொண்டு வந்தாரோ, அதே தான் எங்கள் தளபதி எங்களோட கொள்கையாக வச்சுருக்கிறாரு. அது புரியுதா புரியாதான்னு எல்லாருக்கும் புரியாது. படித்தவங்களுக்கு புரியும், நல்லவங்களுக்கு புரியும், நல்ல மனசோட இருக்கவங்களுக்கு புரியும். ஜாதி சமய வேறுபாடு அற்ற, ஏற்றத்தாழ்வற்ற சமூக நீதி, எல்லாருக்கும் எல்லாரும் சமம் அப்படின்ற கொள்கையை வலியுறுத்தி போகிறோம். ஆனால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அப்புறம் நம்மளுடைய திராவிடம், இதை பற்றியெல்லாம் சொல்லி அவங்க ஒரு கொள்கையை வச்சுருக்காங்க. அதை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா கிடையாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னா அவங்க செய்கிறது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடா? கிடையவே கிடையாது. தான் குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கறது அரசியலா? இந்த அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் எதை அதெல்லாம் விட்டுட்டு வந்தான், அதுக்கப்புறம் என்ன வாழ்க்கை, ஒரு புது வாழ்க்கை வாழணும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை வாழ்க்கை கிடச்சிருக்குன்னு தோணுது. எங்கள் தளபதி மட்டும்தான் அவராக கட்சி ஆரம்பித்து அவரே சின்னம், இந்த சின்னத்துக்கு கூட சொல்கிறாங்க, சின்னம் அந்த வந்து அரசியல் நடக்குது, அவர் சப்போர்ட் பண்ணுறா, இவர் சப்போர்ட் பண்ணுறா, அது எப்படி வாங்கணுன்றது சட்ட நுணுக்கம். நீங்கள் பத்திரிகையாளரில் பார்த்தே நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு பத்திரிகைக்கு பேர் வைக்கும்போது எத்தனை பேர் எழுதி கொடுப்பீங்க? அதே போல் அதை மறுக்கிறதுக்கு அங்கே சரியான காரணம் அதை த தகுந்த துறையில் சொல்லணும். அப்படிப்பட்ட சின்னம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. நான் கேட்டதில் விசில் சின்னம் கிடச்சி, நாங்கள் தேங்காய் சின்னம் கிடைச்சாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம், மாங்காய் தக்காளி கொடுத்தா கூட, வெங்காயம் கொடுத்தா கூட நாங்கள் தான் ஜெயிப்போம். அப் அப்படிப்பட்ட ஒரு இந்த சின்னத்தை வச்சு தான் நாங்கள் அரசியல் பண்ணணும்ல. எங்கள் தலைவரை வச்சு தான் சின்னமே தவிர சின்னத்தை வச்சு அரசியல் கிடையாது. இதை பிடிச்சிக்கிட்டு பேசணுன்றதுக்காக என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டு. இங்கே வந்து கொள்கையை பார்க்கணும். இங்கே இன்றைக்கி வந்து சிறுபான்மையினரை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் ரெடியாக இருக்காங்க. நாங்கள் சிறுபான்மையினர் தான். இன்னும் நான் அது அப்படி ஒரு வேறுபாடே டாக்டர் அம்பேத்கர் கொடுக்கவே இல்லையே. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு? அப்படி சிறுபான்மையர் பெரும்பான்மை எங்கேயாவது அது உட்பிரிவுகளில் வேணால் வரும். ஆனால் பொதுவாக நேர்மையாக நடந்துக்கிடணும், எல்லாத்துக்கும் சமதர்மம் வேணும், அப்புறம் மதச்சார்பின்மை வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி தெளிவாக பார்க்க எந்தெந்த கட்சிகள்கிட்ட மதச்சார்பின்மை இருக்கோ அவங்களோட நம்ம மக்கள் நிற்கணும். அவங்க தான் டாக்டர் அம்பேத்கரோட வாரிசுகள். அவரோட கொள்கையும் அரசியலையும் ஏற்றுக்கிட்டவங்க. நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். எங்கள் தலைவர் அதை கொள்கையாகவே அறிவிச்சிருக்கிறாரு. அதை இன்றைக்கி சில யூடியூபர்ஸ் உட்காந்துக்கிட்டு என்ன கொள்கை, உன் கொள்கை என்னன்னு கேட்குறாங்க. அவன் படிச்சிருக்கானா என்ன இருந்தாலும் மொதல் அரசியல் அமைப்பு சட்டத்தை படிக்க சொல்லுங்கள் சார். லஞ்ச லாவண்யனா என்ன? எங்கள் தலைவர் மட்டும்தான் தெளிவாக சொல்லியிருக்காரு. நான் என்கிட்ட ஆதாரம் இருக்குது, காட்டுறோம். லஞ்சத்தை எப்படி ஒழிப்பீங்கன்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்குறாரு. சாரி, உங்களோட ஆசை என்னன்னு கேட்குறாரு. எங்கள் தளபதி சொல்கிறாரு ஒரு பேட்டியில், நடிகர் பிரசன்னான்னு நினைக்கிறேன், அவர் கேட்குறாரு. இப்போ தளபதி சொல்கிறாரு, லஞ்சத்தை ஒழிப்பது கடினம், அவ்வளோ வேறு ஒன்று இருக்குது, ஆனாலும் நான் முயற்சி எடுப்பேன், அதை தான் முக்கியமாக செய்வேன், நான் ஒன்றே ஒன்று செய்ய போனால் அதுதான் எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் அவர் பின்னாடி வந்திருக்கோம். அதுக்காக தான் நான் அரசு வேலையை விட்டுட்டு அவர் பின்னாடி வந்திருக்கேன். ஆனால் இதை பற்றி எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் சொல்கிறதே இல்லை. ஆனால் அது நமது அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்குது. தவறு செய்யக்கூடாது. அதாவது இந்த பர்டிகுலராக இந்த பண விஷயத்தை பற்றி இருக்குது. பணமும் அதிகாரமும் ஒரு இடத்தில் குவிந்தால் என்ன நடக்கும்னு அரசியலமைப்பு சட்டத்தில் போட்டிருக்கு. இதை பற்றி யாராவது சொல்கிறாங்களா? அந்த கூட்டணி இத்தனை பேர் வைக்கிறாங்களே, அந்த கூட்டணி இதை பற்றி யாராவது சிந்திச்சாங்களா?
சமய சார்பின்மைன்னு சொல்லி நம்மளுடைய இறையாண்மை, இறையாண்மைனா என்னன்னு மொதல் தெரிஞ்சுக்கிடணும். அப்புறம் கொள்கையை பற்றி பேசுங்க. இறையாண்மைன்றது நம்ம அரசியலமைப்பு சட்டம் வெளிநாட்டுகளுக்கு வெளிநாட்டினருக்கு கட்டுப்படாமல் நம்மளாக சு பெற்ற சுதந்திரத்துக்காக எழுதப்பட்ட ஒரு வரைவு. அந்த வரைவு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய சட்ட வரைவு நம்மளோட தான். அதிக பக்கங்கள் கொண்டது, கையினால் எழுதப்பட்டது. இதை எழுதினவர் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கரும் அவரோட சேர்ந்த ஏழு பேர் கொண்ட குழுவும் தான். இதற்காக அவங்க எடுத்துக்கிட்ட காலம் இரண்டு வருஷங்கள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள். கிட்டத்தட்ட மூணு வருஷம் போராடி கையினால் எழுதப்பட்ட நம்மளுடைய சட்டத்தை பின்பற்றுறதற்கு எவ்வளவோ வழி இருக்குது. ஆனால் அதெல்லாம் தவிர்த்து லஞ்சத்துலையும் ஊழலையும் மாட்டிக்கிட்டு போய் இதனால் போய் தமிழகத்தை போய் மண்டியிட வைக்கிறாங்க, கூட்டணிக்கு போகிறாங்க. இதெல்லாம் எங்களுக்கு மன வருத்தம். என்னை போன்ற இளைஞர்கள் நாங்கள் இதை எடுத்து வெளியே கொண்டு வருவோம். நிச்சயமாக அதை பேச வேண்டிய இடத்துல பேசுவோம். எங்களுக்கு எதிர்த்தாப்புல எவ்வளோ பெரிய கேண்டிடேட் நின்னாலும் தகர்த்து எறிவோம். வெற்றி எங்களுக்கு தான். ஏன்னா எங்கள் கொள்கை தெளிவாக இருக்குது, நாங்களும் தெளிவாக இருக்கோம், எங்கள் தலைவரும் தெளிவாக இருக்குது. இது போதும் எங்களுக்கு வெற்றி பெறதுக்கு. யார் கூட்டணி எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் தான் ஜெயிப்போம், உறுதியாக சொல்கிறேன். நன்றி. நமது சின்னம் இப்போதைக்கு விசிலு.
உட்காருங்க, உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க.